அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது காமராஜரை குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கல்விக்கண் திறந்தவர் காமராஜர். இவருடைய ஊர் எது அப்படின்னு பார்த்தோன்னா விருதுநகர். பெற்றோர் குமாரசாமி சிவகாமி. வருஷம் பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ஜூலை பதினைந்தாம் தேதி பிறந்தார். காமராஜர் திண்ணைப்பள்ளியில் தமிழ் எழுத்துக்களை படிக்கிறாரு. அப்புறம் ஓர் ஆண்டுகள் தமிழ் பாடம் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் உயர்நிலை பள்ளிக்கு போய் கல்வி கற்றாரு. பன்னெண்டு வயதிலேயே பள்ளிக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. அதனால் என்ன செய்கிறார் அப்படின்னா, ஏழு வயதில் சுவரொட்டியில் ஒரு வாசகத்தை படிக்கிறார். ஸ்கூலுக்கு பன்னெண்டு வயதுக்கு அப்புறம் அவர் போகலை. ஏழு வயதில் சுவரொட்டியில் ஒரு வாசகத்தை படிக்கிறார். அது என்னென்னா, வந்தே மாதரம் அப்படிங்கிற அந்த வாசகத்தை படிக்கிறார். அவர் படித்த நூல் நிலையம் எது அப்படின்னா மெய்கண்டான் புத்தக சாலை அப்படின்ற ஒரு நூல் நிலையம். அவர் படித்த வாழ்க்கை வரலாறுகள் என்னென்னா லெனின், கரிபால்டி, நெப்போலியன். இதெல்லாம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகள். லெனின், கரிபால்டி, நெப்போலியன். இவர் சிறையில் இருந்த காலம் எது அப்படின்னா பதினோரு ஆண்டுகள் இவர் சிறையில் இருக்கிறாரு. அரசியல் குரு சத்தியமூர்த்தி. காமராஜருடைய ஆட்சி காலத்தில் முன்னாள் குடியரசுத் தலைவர் வெங்கட்ராமன் தொழில் அமைச்சராக இருக்கிறாரு. திரு சுப்பிரமணியம் அவர்கள் வந்து கல்வி அமைச்சராக இருக்கிறாங்க. முன்னாள் குடியரசுத் தலைவர் மாண்புமிகு வெங்கட்ராமன் வந்து தொழில் அமைச்சராக இருக்கிறாரு. திரு சுப்பிரமணியம் அவர்கள் வந்து கல்வி அமைச்சராக இருக்கிறாங்க. யாருடைய ஆட்சி காலத்தில்? காமராஜர் ஆட்சி காலத்தில். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் காங்கிரஸ் உறுப்பினராக இருக்கிறாரு. இருபதுல காந்தியர்களோட சந்திப்பு நடக்குது. இருபத்தி நாலில் வைக்கம் போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. இருபத்தி ஒம்போதில் காங்கிரஸுடைய முழு நேர உறுப்பினராகிறாரு. முப்பதில் உப்பு சத்தியாகிரகம் போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. அதனால் அரிப்பூர் சிறையில் ரெண்டு ஆண்டுகள் இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சென்னை மாநில சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. பன்னெண்டு ஆண்டுகள் அந்த பதவியில் இருக்கிறாரு. எதில்? சென்னை மாநிலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. நாற்பதில் வாரத பயணத்தை மேற்கொள்வது நிமித்தம் வேலூர் சிறையில் அடைக்கப்படுறாரு. நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அதனால் அமராவதியில் சிறையில் அடைக்கப்படுறாரு. சத்தியமூர்த்தி வந்து காமராஜர் தன்னுடைய அரசியல் குருவாக ஏற்றுக்கொள்கிறார். இந்த வருஷத்தை மறுபடியும் நான் உங்களுக்கு ரிப்பீட் பண்ணுறேன் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் காங்கிரஸ் உறுப்பினராக இருக்கிறாரு. இருபத்தி ஒம்போதில் காங்கிரஸுடைய முழு நேர உறுப்பினர் ஆயிட்டார். கிட்டத்தட்ட பத்து வருஷத்தில் ஒரு முழு நேர உறுப்பினர் ஆயிட்டார். ஓகேங்களா? பத்தொம்போதில் உறுப்பினராக ஜாயின் பண்ணுறாரு. இருபத்தி ஒம்போதில் ஃபுல் டைமாக ஒரு மெம்பராக ஜாயின் இருக்கிறார் பத்தே வருஷத்தில். அடுத்து இருபதில் காந்தியடிகளோட சந்திப்பு நடக்குது. இருபத்தி நாலில் வைக்கம் போராட்டத்தில் ஈடுபடுறாரு. அடுத்து இருபத்தொம்போது தான் பார்த்தாச்சு காங்கிரஸோட முழு நேர உறுப்பினருடைய வருஷம். முப்பது வந்து உப்பு சத்தியாகிரகம், இது நமக்கு தெரியும். முப்பத்தி ஏழு வந்து சென்னை மாநிலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர். பன்னெண்டு ஆண்டு பன்னெண்டு வருஷம் அந்த அந்த பதவியில் இருக்கிறார். அடுத்து நாற்பது, நாற்பதில் வாரதா பயணம், நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஓகேங்களா? வாரதா பயணத்தின் நிமித்தம் வேலூர் சிறை, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் நிமித்தம் அமராவதியில் சிறை. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் முக்கியமான வருஷங்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தேழு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, இதெல்லாம் சில முக்கியமான வருஷங்கள். இதை வந்து அவருடைய வரலாற்றில் மிக முக்கியமான வருஷமாக இருக்கிறபடினால அதை நீங்கள் நல்லா மெமரியில் பண்ணிக்கோங்க. சத்தியமூர்த்தியை காமராஜர் தன்னுடைய அரசியல் குருவாக ஏற்றுக்கொள்கிறாரு. விடுதலை போராட்டத்தில் பதினோரு ஆண்டுகள் ஒரு சிறையில் இருக்கிறாரு. கிங் மேக்கர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. கிங் மேக்கர் அப்படின்னா நிறைய ப நிறைய தலைவர்களை உருவாக்குறாரு. குறிப்பாக தமிழ்நாட்டில் முதலமைச்சர்கள் T Prakasam, Omandur Ramasamy Chettiar, P S Kumaraswamy Raja இவர்களெல்லாம் உருவாக்கியவர் காமராஜர் ஐயா தான். அடுத்த ரெண்டு பிரதமர்கள் உருவாக்கியிருக்கிறாரு, லால் பகதூர் சாஸ்திரியும் இந்திரா காந்தியும். லால் பகதூர் சாஸ்திரி வந்துட்டு நேரு இறந்ததுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமராக அவர் வந்து சில இருக்க சொல்கிறாரு. செலக்ட் பண்ணுறதுக்கு அவர் பெரும் பேருதவியாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி வந்து தாஸ்கண்டில் ஒரு விபத்தில் இறந்துடுவார். அதனால் அதுக்கப்புறம் இந்திரா காந்தியை வந்து ஒரு பிரதமராக கொண்டு வரதற்கு பெரும் பிரயத்தனம் எடுத்து அதை வந்து அவரை அவங்களை கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ராஜாஜி வந்து முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகியதுக்கப்புறம் காமராஜர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் ராஜாஜி வந்து தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறாரு, இதில் விலகிடுறாரு. அதுக்கப்புறம் காமராஜர் வந்து அதில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. அறுபத்தி மூணில் சொல்கிறாரு, தாமாக பதவி விலகும் வரை ஒன்பது ஆண்டுகள் அந்த பதவியில் திறம்பட அவர் செயல்படுறாரு. தாம் அதாவது முதலமைச்சர் பதவியில் கிட்டத்தட்ட ஒன்பது வருஷங்கள் சிறப்பாக செயல்படுறாரு. காமராஜர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் நிறைவேற்றப்பட்ட ஐந்தாண்டு திட்டங்களில் ரெண்டாவது மற்றும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் வந்து அவர் பீரியடில் தான் ரெண்டும் மூன்றும் கொண்டு வரப்பட்டுச்சு. ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டமும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டமும். அவர் முதலமைச்சராக இருந்த நாட்களில் வந்து என்னென்ன திட்டங்கள், என்னென்ன ஃபேக்ட்ரிஸ் இந்த மாதிரிலாம் கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மின் திட்டங்கள் மற்றும் சாலைகள் நிறைய போட்டாங்க. கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டை இதிலெல்லாம் வந்து தொழிற்பேட்டைகள் அமைக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான சில தொழிற்பேட்டைகள். எது? கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டை. அடுத்து அணைகள் கட்டப்பட்டன. வேளாண்மைக்கு பாசன வசதிகள் செஞ்சு கொடுத்தாங்க. இவர் காலத்தில் கூட்டுறவு இயக்கம் ஸ்டார்ட் ஆனுச்சு. நெய்வேலி நிலக்கரி சுரங்க தொழிற்சாலை அப்போ தான் ஸ்டார்ட் ஆனுச்சு. என்எல் இருக்கு இல்லையா, என்எல்சி இருக்கு இல்லையா, நெய்வேலி. ஸோ அது வந்து சுரங்க தொழிற்சாலை. அதுக்கப்புறம் உதகையில் இந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம் தொழிற்சாலை, இது வந்து அவர் பீரியடில் தான். கிண்டி அறுவை சிகிச்சை கருவி தொழிற்சாலை அங்கே தான் அவர் பீரியடில் தான் ஆரம்பிச்சது. பெரம்பூரில் வந்து தொடர்வண்டி பெட்டி தொழிற்சாலை, அதுவும் வந்து அவர் பீரியடு. மேட்டூர் காகித தொழில் தொழில் தொழிற்சாலை, சர்க்கரை ஆலை, சோடா உப்பு தொழிற்சாலை, சிமெண்ட் தொழிற்சாலை இவருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டன. நிறைய தொழிற்சாலைகள் இவருடைய ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டன. அதன் நிமித்தம் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவானுச்சு. காமராஜர் காலத்தில் கட்டாய கல்வி நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. கட்டாயமாக என்ன செய்யணும், படிக்கணும் அப்படிங்கிற அந்த கட்டாய கல்வி முறை வந்து காமராஜர் காலத்தில் கொண்டு வரப்பட்டுச்சு. தெருதோறும் தொடக்கப்பள்ளி, வாரந்தோறும் உயர்நிலைப்பள்ளி என்று உயர்நிலைப்பள்ளி அப்படின்றது வந்து அவருடைய நோக்கமாக இருந்துச்சு. சரிங்களா? அடுத்து வந்துட்டு காமராஜர் முதலமைச்சர் ஆன பொழுது ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டிருந்துச்சு. அவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஆறாயிரம் தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டிருந்துச்சு. கிட்டத்தட்ட நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு செய்தார். எத்தனை பள்ளிகள் அப்படின்னா ஐம்பதாயிரம் பள்ளிகள் வந்து திறக்கிறதுக்கு அவர் முடிவு செய்கிறாரு. ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலைப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிகளை ஆரம்பிக்கிறார். ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலைப்பள்ளி. ஸோ இதை வந்துட்டு அவர் அவர் வந்து ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்கிறதுக்கு முடிவு செய்யும் பொழுது கொண்டு வரப்பட்ட அந்த இந்த மைல் கணக்கு ஒன்று மூன்று ஐந்து, சரிங்களா? அடுத்து மாணவர்கள் பசியின்றி படிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வராரு. மதிய உணவு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வராரு. அதற்கப்புறம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் எம்ஜிஆரால் சத்துணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் எம்ஜிஆரால் சத்துணவு திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. ஓகேங்களா? அடுத்தது வந்துட்டு இது ரொம்ப முக்கியமான வருஷம். இந்த மதிய உணவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வருஷம். அதனால் ஓகே, மதிய உணவு திட்டத்தை வந்து நல்லா படிச்சுக்கோங்க, இந்த வருஷத்தை படிச்சுக்கோங்க. அடுத்து எம்ஜிஆர் வந்து சத்துணவு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அவர் அறிமுகம் செய்கிறாரு. பள்ளி வேலை நாட்கள் வந்து நூற்றி எண்பதுலேருந்து இரநூறா அவர் உயர்த்துறாரு. நூற்றி எண்பது நாள் வேலை நாள் இருந்துச்சு, அதை வந்து இரநூறா உயர்த்துகிறார். அடுத்த ரெண்டே வருஷத்தில் நூற்றி முப்பத்தி மூன்று மாநாடுகள் கூட்டுறாரு. ரெண்டு வருஷத்தில் ரெண்டே ஆண்டுகளில் நூற்றி முப்பத்தி மூணு மாநாடுகளை கூட்டுறாரு. உயர்நிலை பள்ளி வரை இலவச கல்வி கொண்டு வரப்பட்டுச்சு. கல்வி கண் திறந்த என்று கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதார பாராட்டப்பட்டவர் தான் காமராஜர். தொழில் கல்லூரிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கு வட்டியில்லா கடன் அளிக்கிறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. தொழில் கல்லூரிகளில் பயிலக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு வட்டியில்லா கடன் அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. நில சீர்திருத்தம் இவரால் கொண்டு வரப்பட்டுச்சு. நிலத்தினுடைய உச்ச வரம்பு முப்பது ஏக்கர் அப்படின்னு குறைக்கப்பட்டுச்சு. மக்கள் நலத்திட்டங்கள், ஓய்வூதியம் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சீன படையெடுப்புக்கு அப்புறம் காங்கிரஸ் கட்சியுடைய செல்வாக்கு சற்று சரிய ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்தியா சீனா படையெடுப்புக்கு அப்புறம் காங்கிரஸ் கட்சியோட அந்த செல்வாக்கு வந்து சரிய தொடங்குது. மூத்த தலைவர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து விலகி கட்சி பணியில் ஈடுபடணும் அப்படின்னு காமராஜர் வலியுறுத்துறாரு. அதனால முத இவரே என்ன செய்யறாருன்னா, முதலாவது அந்த முதலமைச்சர் பதவியை விட்டு விலகி கட்சி பணிக்கு திரும்புகிறார். ஓகேங்களா? ஸோ அறுபத்தி மூணில் தான் அறுபத்தி மூணு வரை வரையிலும் தான் ஒரு முதலமைச்சராக இருக்கிறாரு. ஸோ அந்த பீரியடில் அவர் என்ன செய்கிறாருன்னா, முதலமைச்சர் பதவியை விட்டு விலகிட்டு கட்சி பணிக்கு திரும்புகிறார். ஏன்னா கட்சியோட செல்வாக்கு சரிஞ்சிருச்சு அப்படின்றதுனால மறுபடியும் அந்த காங்கிரஸ் கட்சி எடுத்து கட்டணும் அப்படின்றதுக்காக அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறாரு. மூத்த தலைவர்களாக ராஜினாமா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இவரே மொதல் முன் உதாரணமாக அந்த காரியத்தை செய்கிறார். மொரார்ஜி தேசாய், லால் பகதூர் சாஸ்திரி முதலியோரும் அவங்களோட அமைச்சர் பதவியிலிருந்து விலகி கட்சி பணிகளில் ஈடுபடுறாங்க. அந்த திட்டத்தை தான் கே திட்டம், அதாவது காமராஜர் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க.
புவனேஸ்வர் நகரில் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் காங்கிரஸ் மாநாட்டில் காமராஜர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பொறுப்பு பதவி இருக்கிறார். அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக காமராஜர் பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. எந்த இடம் அப்படின்னா புவனேஸ்வர், ஒரிசாவில் இருக்கிற புவனேஸ்வரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அவர் வந்து காங்கிரஸ் தலைவராக பதவி இருக்கிறார். முதல் அடிப்படை உறுப்பினராக எப்போ ஜாயின் பண்ணார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில். அப்புறம் பெர்மனண்ட்டான உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில். அதுக்கப்புறம் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராகவே ப பொறுப்பெடுத்துக்கிட்டாரு அறுபத்தி மூன்றில். படிப்படியாக முன்னேறி ஒரு தலைவர் பதவிக்கு வரார். அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு நம்ம படிப்படியாக வாழ்க்கையில் நம்ம முன்னேறும் பொழுது நிச்சயமாக ஒரு ஒரு எஃபர்ட் போட்டுகிட்டே இருக்கும்போது தொடர் முயற்சி அப்படின்றது வந்து நிச்சயமாக ஒரு ஒரு மனிதரை என்ன செய்யும், உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். அதனால் தொடர் முயற்சி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பத்தொம்போதில் உறுப்பினராக ஜாயின் பண்ணி இருபத்தொம்போதில் பர்மனெண்ட்டான உறுப்பினராக இருந்து அறுபத்தி மூணில் அகில இந்திய காங்கிரஸ்க்கு தலைவராகவே பதவியேற்றிருக்கிறார். ஸோ அந்த அளவிற்கு ஒரு அவருடைய அயராத முயற்சி, அவருடைய அறிவு அளப்பரியது. சரி, அடுத்த இந்திய பிரதமர் நேரு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் காலமாகிறாரு. இந்த வேளையில் காமராஜர் நாடாளுமன்ற காங்கிரஸ் கட்சி உறுப்பினருடைய கருத்தை தனித்தனியாக கேட்டுட்டு லால் பகதூர் சாஸ்திரியை போட்டியின்றி பிரதமராக தேர்ந்தெடுக்கிறார். அப்போ தான் வந்து லால் பகதூர் சாஸ்திரி பிரதமர் ஆகிறார். ஏன்னா நேரு இறந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இறந்ததுக்கப்புறம் எல்லார்ட்டையும் தனித்தனியாக கருத்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டியின்றி லால் பகதூர் சாஸ்திரியை செலக்ட் பண்ணுறாரு. அறுபத்தி ஆறில் வந்து என்ன பண்ணுறாருன்னா தாஷ்கண்டில் லால் பகதூர் சாஸ்திரி இறந்துறாரு ரெண்டே வருஷத்தில். இறந்தோடனே இந்திரா காந்தி அவர் என்ன செய்கிறாருன்னா காமராஜர் பிரதமராக்குறாரு. ஸோ காமராஜருக்கு நடுவண் அரசு பாரத ரத்னா விருது கொடுக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். அதாவது இந்திய மாமணி என்று சொல்லக்கூடிய பாரத ரத்னா விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் காமராஜருக்கு நடுவண் அரசு கொடுக்குது. நாடாளுமன்றத்தில் இவருக்கு வந்து ஆளுயர வெண்கல சிலை வந்து நிரூபிக்கிற நிறுவி சிறப்பிக்கிறாங்க. கன்னியாகுமரியில் வந்து காமராஜருக்கு மணிமண்டபம் இருக்குது. ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தில் அதை வந்து ஓப்பன் பண்ணாங்க. காந்தியடிகள் பிறந்த நாள் வந்து அக்டோபர் ரெண்டாம் நாள், காந்தியடிகள் பிறந்த நாளான அக்டோபர் ரெண்டாம் நாள் இவர் வந்து இறந்தார். சரிங்களா? ஸோ அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இறக்குறாரு. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜருடைய காமராஜர் பல்கலைக்கழகம் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம காமராஜருடைய சில முக்கியமான அவருடைய வருஷங்கள், அவர் பதவியேற்றது இதெல்லாமே நம்ம பார்த்தோம். அதனால் தொடர்ந்து நீங்கள் அந்த காமராஜரை அந்த வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த வருஷங்களை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த தலைவர்களை குறித்து பார்க்கலாம். Thank you.